அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரிலா ஃபாத்திமா ஃப்ரம் GIO Vellore. இன்னைக்கு நான் பேச போகிற topic becoming the upper hand. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், மேல் கையானது கீழ்கையை விட மேலானது. இந்த ஹதீஸ் கேட்க எவ்வளோ சுலபமாக இருக்குல்ல? ஆமாம், சுலபமாக மட்டும் இல்லை, இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது கூட தான். இந்த ஹதீஸோட அர்த்தம் என்னன்னா, கொடுக்கிற கை வாங்குற கையை விட அல்லாஹ்வின் பார்வையில் மேலானது. அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு சதகா கொடுக்கறத ஃபர்ஸாக்கி இருக்கான். ஸோ சதகா கொடுக்குறவங்க அல்லாஹ்வின் பார்வையில் மேலானவங்க ஆவாங்க. இந்த ஹதீஸ் வெறும் சதகாக்கு மட்டும்தான் பொருந்துமா என்ன? கண்டிப்பாக இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் மேல்கையாக செயல்படும் நிறைய தருணங்கள் இருக்கிறது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கூல் காலேஜ் படிக்கிறீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ்க்கு நோட்ஸ் ஷேர் பண்ணுறது, ஹோம்ஒர்க்ஸில் ஹெல்ப் பண்ணுறது, நம்ம அறிவை அவங்களோட பகிர்ந்து கொள்வது, இதுவும் மேல்கை தான். வீட்டில் நம்ம அம்மாவை மட்டும் எல்லா வேலையும் பண்ண விடாமல் நம்மளும் சேர்ந்து உதவுறதும் பொறுப்பாக நடந்துக்கிறதும் மேல்கை தான். சமூகத்தில் நோயாளிகளுக்கு உதவுவதும், தேவையானவர்களுக்கு உதவுவதும், நோயாளிகளை நலம் விசாரிப்பதும், மற்றவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவங்கள ஆறுதல் பண்ணுறதும் மேல்கை தான். பணம் கொடுத்தா மட்டும்தான் மேல்கையா என்ன? நிச்சயமா இல்லை. நம்மளுடைய அறிவு, அன்பு, அக்கறை, நேரம், பாசம், சில சமயங்களில் ஒரு சின்ன வார்த்தை கூட, ஒரு சின்ன சிரிப்பு கூட மற்றவங்களுக்கு உதவும். ஆன்லைனில் எப்படி இருக்கீங்கன்னு நீங்கள் சென்ட் பண்ணுற ஒரு சின்ன டெக்ஸ்ட், ஒரு எமோஜி, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட அல்லாஹ்வின் பார்வையில் மேலானது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சுன்னாலேருந்து நம்ம கற்றுக்கிறது கடின உழைப்பு, பொறுப்பு, தன்னம்பிக்கை, இரக்கம், இந்த நாலு பண்புகள் தான். ஸோ நம்மள நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்னதெல்லாம் வியப்பா புதுசாக இருக்கலாம். ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம வாழ்க்கையை இந்த கண்ணோட்டத்தில் வாழறதே இல்லை. இந்த பிஸியான வேர்ல்டில் நம்ம நம்மளை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். நம்ம வாழ்க்கையை நோக்கி தான் ஓடுறோம், மற்றவங்கள மறந்துடுறோம். இதை எப்படி மாற்றலாம்? Daily service is a duty, not an option அப்படின்னு உங்களுக்கே ஞாபகப்படுத்திக்கோங்க. சேவை என்பது ஒரு கடமை, ஒரு விருப்பம் அல்ல. எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை கொடுத்தா கூட அது ஒரு பொருளா, அறிவா, நேரமா, வார்த்தையா, எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் அது நம்மளுடைய சொசைட்டி அண்ட் சரௌண்டிங்ஸில் ஒரு நல்ல தாக்கம் ஏற்படுத்தும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இனிமே இந்த சுன்னாவை நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணலாம் அண்ட் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவோட ரிதாவை பெற முயற்சி செய்யலாம். இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதை எளிதாக்குவோம், இஹ்சானை செயலாக்குவோம். Continuing with the series IhsanInAction and Excellence in Living Islam. Jazakallah khair. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuhu.
تعانق دمعة الفكر، تناجي الله في صبر وترجو رحمة تسري.